அதிமுகவை இணைப்பது குறித்த வி.கே. Sasikala கருத்திற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran பேட்டியளித்துள்ளார்.
வரக்கூடிய தேர்தலுக்குள்ள இரட்டை இலைய அந்த இரு அணிகளை ஒன்றா இணைத்து தேர்தலை காண்போம்னு Sasikala மேடம் சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவு சாத்தியமா இருக்கு? அந்த மாதிரி பேச்சுவார்த்தையை இணைச்சிருக்கிறாங்களா? அவங்க ஆரம்பிச்சிருக்காங்களா?
இல்லை, நாங்கள் பழனிசாமியோட சேர்ந்து பயணிப்பதற்கு வாய்ப்பில்லை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நானும் சரி, நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களுக்கும் அந்த விருப்பம் இல்லை. அதனால அவங்க எதன் அடிப்படையில சொல்றாங்கிறது தெரியும்.
இல்ல சார், ஒரு கட்டத்துல வந்து எல்லாரும் ஒண்ணா இணைஞ்சாதானே சார் ஒரு ஒரு பழைய மாதிரியான ஒரு ஒரு ஒரு
இது அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை ஏற்றுக்கொள்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். அது நடக்கும்.
ஆனா அதுல பழனிசாமி கிடையாது.
இல்ல, அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை நம்புபவர்கள் அனைவரும் ஒன்றா சேருவாங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
சார், இது தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய வண்ணமாவும் நம்மளை சுற்றி இருக்கிற தொண்டர்களுக்கு ஆதரவு சொல்லக்கூடிய வண்ணமாவும் தான் இருக்கு. ஆனா உண்மையானது என்ன? நீங்க எல்லாரும் இணைந்தா தானே அரசியல் களத்துல வெற்றி பெற முடியும்.
என்ன என்ன இல்ல இல்ல என்ன ஏமாத்திக்கிறது மாதிரி
இல்ல, மக்களை வந்து தொண்டர்ல வந்து ஆதரவு சொல்ல மாட்டேங்கிற கருத்து தானே சார். நீங்க எல்லாரும் ஒன்றிணையாம ஒரு மிகப்பெரிய வெற்றியை எப்படி காண்பீங்க?
இல்ல. எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ங்கிற கட்சியை எதுக்கு தொடங்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். எங்க தொண்டர்களின் விருப்பம், நிர்வாகிகள் விருப்பத்தை மீறி நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. இதுல வந்து யாரையும் ஏமாற்றுகிற விதமே இதுல கிடையாது. நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா அது ஒரு தவறான கருத்து தெரியும்.
இப்ப இந்த தேர்தல் எதை மையப்படுத்தி இருக்கும்? இந்த எலெக்ஷன் எதை பேஸ் பண்ணிருக்கும்? வர நாடாளுமன்ற தேர்தல் எதை மையப்படுத்தி மக்கள்கிட்ட பிரச்சாரமா?
மத்தியில யாரு பிரதமர் அப்படிங்கிறது தான் முக்கியமான இதா இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுல இன்னைக்கு திமுக தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு அவங்க என்னதான் கூட்டணி பலமாக அமைத்தாலும் அவர்களுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருக்கு. அதை அறுவடை செய்கின்ற விதமாகத்தான் நாங்கள் இந்த தேர்தலில் எங்களுடைய பரப்புரை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.